Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1, அது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சியில் உள்ள பயிற்சி கணக்கு 2 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2, A cross A Cartesian பெருக்கல் பலனின் 9 உறுப்புகளில் உறுப்புகள் -1, 0 மற்றும் 0, 1 இருக்கிறது எனில் ஏயில் உள்ள உறுப்புகளை காண்க மற்றும் A cross ஏயின் மீதமுள்ள உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 9 உறுப்புகளில் 2 உறுப்பு கொடுத்துருக்காங்க, 2 உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதில் மீதமுள்ள இந்த 7 உறுப்புகளை வந்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏயில் உள்ள உறுப்புகளையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ தீர்வு என் ஆஃப் மொத்தம் 9 உறுப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ n of A cross A வந்து என்ன 9. அதில் 2 உறுப்புகள் கொடுத்துருக்காங்க, அதையும் எடுத்து எழுதியிருக்கேன். இதை வச்சு நம்ம ஏ கிராஸ் ஏ, இப்போ 9ன்னா இதில் வந்து ஏ ஏ தான், ஒரே மதிப்பு தான். அப்போ ஈக்குவலாக நம்ம வந்து இதை வந்து பெருக்கணும்னா 3 × 3 3 9. ஏ மதிப்பு ஒரே மதிப்பு போடணும் ரெண்டுக்குமே, போட்டு பெருக்கி வர்றது தான் இது. சரியா? ஸோ அப்போ 3 × 3, 3 × 3 9 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ கண்டிப்பாக ஏல வந்து எத்தனை உறுப்பு இருக்கும்? 3 உறுப்புகள் தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போ இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த மீதமுள்ள ஜோடிகள் வச்சு அந்த மீதமுள்ள உறுப்புகளை எழுதிடலாமா ஈஸியாக? அந்த ரெண்டு உறுப்புகள் கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு ஏல வந்து மொத்தமே 3 உறுப்புகள் தான் இருக்கும். சரி, என்னெல்லாம் சொல்லிட்டு இதை வச்சு எழுதுவோம். கொடுத்துருக்கிறத வச்சு -1 0 0 ஏற்கனவே நம்ம வந்து எழுதிட்டோம், அதெல்லாம் எழுத வேண்டாம். அடுத்து வந்து 1. அப்போ ஏ வந்து எப்படி இருக்கும்? -1, 0, 1. இதில் வந்து 3 உறுப்புகள் இருக்குது. சரியா? சப்போ கண்டிப்பாக ஏயோட மதிப்பு வந்து ஏயோட கணம் வந்து -1, 0, 1 இருக்கும். புரியுதா? சரியா? இப்போ வந்து ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிப்போமா? ஏ கண்டுபிடிச்சிட்டோம், ஏயில் உள்ள உறுப்புகள் கண்டுபிடிச்சிட்டோம். ஏ கிராஸ் ஏயில் உள்ள மீதமுள்ள உறுப்புகள் எழுதுமா? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். A cross A is equal to A எழுதிக்கோங்க, கிராஸ் அதே ஏ எழுதிக்கோங்க. ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தானே? ஸோ -1 கொண்டு இது எல்லாத்துக்கூடயும் ஜோடி எழுதுங்க. -1, -1, -1, 0, -1, 1. சரியா? ஸோ அடுத்து வந்து 0 கூட எல்லாத்தையுமே ஜோடி எழுதுங்க. 0, -1, 0, 0, 0, 1.
அடுத்து 1 கூட எல்லாத்தையும் ஜோடி எழுதுங்க. 1, -1, 1, 0, 1, 1. இப்போ எல்லாமே எழுதியாச்சு. மொத்தம் வந்து நமக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 9 உறுப்புகள் கிடச்சிருக்கு. இதில் இந்த 9 உறுப்புகள்லாம் ஏற்கனவே எந்த உறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க? -1, 0 இந்த உறுப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து 0, 1 கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறது வந்து ஏ கிராஸ் ஏயின் மீதமுள்ள உறுப்புகளை தான் எழுத சொல்லியிருக்காங்க. சப்போ கொடுத்துருக்க உறுப்பை தவிர மிச்சம் உள்ள உறுப்புகள் இதில் என்னெல்லாம் இருக்கோ அதை நம்ம வந்து எடுத்து எழுதணும். ஸோ அதான் அதுக்குள்ளே ஏ கிராஸ் ஏல உள்ள மீதமுள்ள உறுப்புகளோட எண்ணிக்கை. சரியா? அப்போ ஏ கிராஸ் ஏயின் மீதமுள்ள உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு எழுதாமல் மிச்சம் உள்ளதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எழுதணும். -1, -1, -1, 1, 0, -1, 0, 0. ஸோ அடுத்து 1, -1, 1, 0, 1, 1. மீதமுள்ள உறுப்புகள் 7, 1, 2, 3, 4, 5, 6, 7. 7 உறுப்புகளை எழுதிட்டோம். சரியா? இப்படி எழுதி ஏ கிராஸ் ஏயின் மீதமுள்ள உறுப்புகள்னு எழுதி இப்படி வந்து அதுக்குள்ளே ஆன்சர் எழுதணும். இது வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கணக்கை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வாசிக்கும்போது ஒரு வாட்டிக்கு கூட ஒரு வாட்டி வாசித்து அதில் உள்ள அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? இதோட பயிற்சி கணக்கு 2 வந்து முடியுது. Thank you.